ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுப்ரபாதம். துயிலெழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
கைம்மான மழகளிற்றை கடல் கிடந்த கருமணியை மைமான மரதகத்தை மறையுரைத்த திருமாலை எம்மான எனக்கென்னுமினியானை பரிகாத்தவம்மானை யான் கண்டது அணிநீர் தென்னரங்கத்தே.
திருவரங்கம் பெரிய கோயில் ஸ்தல புராணம் 12/7/1959 மகா சம்பிரோக்ஷண வெளியீடு. ஸ்ரீரங்கநாத சுவாமி தேவஸ்தானம். திருவரங்கத்தின் திறம்படைத்த திருவீதிகள். 7வது திருவீதி. இனி 7வது, 6வது மற்றும் திருவீதிகளின் சில நுணுக்கங்களையும் காண்போம். ஸ்ரீரங்கநாதனது திருக்கோவிலின் 7வது பிராகாரமாகிய ராஜவீதி மாடமாளிகை சூழ் திருவீதி என்றும் சித்திரை வீதி என்றும் அழைக்கப்படுகிறது. இதன் இருபுறமும் மாளிகைகள் நிறைந்திருப்பதால் மாடமாளிகை சூழ் திருவீதி என்றும், சித்திரை மாதத்தில் நடக்கும் திருநாள் இந்த வீதியில் நடப்பதால் இதற்கு சித்திரை வீதி என்றும் பெயராகும். இந்த வீதியின் 4 திக்குகளிலும் கோபுர வாயில்கள் உள. திருவீதி மதிலின் நீளம் 2108 அடி, அகலம் 1846 அடி. அவற்றுள் கிழக்கிலுள்ள தாமோதரன் கோபுரவாசல் முக்கியமானது. இந்த வாசலுக்குள் தாமோதரனான கண்ணனின் சந்நிதி இருக்கிறபடியால் இப்பெயர் உண்டாகியது. தேள் முதலிய விஷ ஜந்துக்களின் துன்ப நிவர்த்திக்காக மக்கள் வெண்ணெய் கொண்டு போய் இந்த தாமோதரனுக்கு சாத்துவது வழக்கம். இவ்வீதியில் பங்குனியில் நடக்கும் ஆதி பிரம்மோற்சவத்திலும் சித்திரையில் விவசாயிகளான கிராமவாசிகள் பெரும் முயற்சியின்றி ஸ்ரீரங்கநாதனை சேவித்து அருள் பெறும்படியாக விஜயநகர அரசனான விருப்பனுடையாரால் ஏற்படுத்தப்பட்ட சித்திரை திருநாளிலும் ஸ்ரீரங்கநாதன் வாகனங்களிலும் பல்லக்கிலும் ரதத்திலும் வலம் வந்து பக்தர்களை ஆசிர்வதிக்கிறார். இது தவிர வைகாசி வசந்தோற்சவ கடைசி நாள் குதிரை வாகனத்திலும் உரியடி உற்சவத்தில் உபய நாய்ச்சிமார்களுடனும் கண்ணனுடனும் மாசி மாதத்தில் தெப்பம் பந்தக்காட்சிகளிலும் ஸ்ரீரங்கநாதன் இவ்வீதியாய் திருவுலா போகிறார்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. Yenthai Ramanujamuni Kainkarya Sabhaவில் ஆழ்வார்களின் 4000 திவ்ய பிரபந்தம் மற்றும் ஆச்சாரியர்களின் ஸ்தோத்திரங்கள் சந்தை முறையிலும் மேலும் பஜன் மற்றும் யோகா வகுப்புகளும் இணைய வழியில் இலவசமாக கற்றுத்தரப்படுகிறது. மேலும் விவரங்களுக்கு 9500843698 என்கிற கைபேசி எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தः. அஸ்ய ஸ்ரீ பகவதாः மகாபுருஷஸ்ய ஸ்ரீவிஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்யபிரம்மணः த்விதீயபரார்த்தே ஸ்ரீஸ்வேதவராஹ கல்பே வைவஸ்வதமன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्धमाने व्यवहारिहे षष्ट्याः संवत्सराणां मध्ये विश्वावसूनाम संवत्सरे दक्षिणायने शुक्लपक्षे ग्रीष्मऋतौ कटकमासे नवम्याम् अस्यां शुभतिथौ भानुवासरयुक्तायां विशाखानक्षत्रयुक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरण एवं गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां शुभतिथौ श्रीभगवताज्ञया भगवत्कैङ्कर्यरूपम् अद्य करिष्ये। ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.